அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் பொதுச் செயலாளராகும் செங்கோட்டையன் அமித்ஷாவோடு டீல் பேசிய செங்கோட்டையன். செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனையை பொதுவெளியில் பேசியதற்காக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அவரை அதிமுகவின் அனைத்து விதமான பொறுப்புகளில் இருந்தும் நீக்கியுள்ளதாக அறிவித்திருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருந்தார். அவர் ஹரித்துவாருக்கு செல்வதாக கூறியிருந்தாலும் டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ரயில்வே துறை அமைச்சர் போன்றோர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் செங்கோட்டையன் கூறும்பொழுது, கோயம்புத்தூரிலிருந்து வரக்கூடிய தொடர்வண்டியினுடைய நேரத்தை மாற்ற வேண்டும், அதற்காகத்தான் ரயில்வே துறை அமைச்சரை சந்தித்தேன், மக்கள் நலனுக்காகத்தான் நான் அமைச்சர்களை சந்தித்தேன், மேலும் ஹரித்துவாருக்கு செல்வதற்காக சென்றபோது இடையில் அமைச்சர்களை சந்தித்தேன், மற்றபடி எதுவும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். இவர் வெளியில் இப்படி குறிப்பிட்டாலும் கூட அதிமுகவின் முக்கிய தலைவர்களான சசிகலா, ttv Dinakaran, ops, செங்கோட்டையன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக அக்கட்சியிலிருந்து விலக்கப்பட்டுள்ளார்கள். இதனால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை சரி செய்ய வேண்டும் என்றால் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். ஆனால் அதிமுகவை ஒருங்கிணைக்க எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து முட்டுக்கட்டையாக இருந்து வருகிறார். NDA கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அதிமுக சிதைந்து பல கூறுகளாக இருந்தால் வாக்கு நாம் எதிர்பார்க்கும் அளவிற்கு கிடைக்காது. எனவே அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை முதலில் அதிமுகவிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. மேலும் NDA கூட்டணியில் அதிமுக தொடர வேண்டும் என்றால் அதற்கு அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனையில் நீங்கள் தலையிடக்கூடாது. மேலும் கட்சி சின்னம் தொடர்பான அனைத்து வழக்குகளும் எனக்கு சாதகமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ops, தினகரன் போன்றவர்கள் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும். முக்கியமாக பாஜகவின் மாநில தலைவராக அண்ணாமலை தொடரக்கூடாது என பல்வேறு நிபந்தனைகளை விதித்துத்தான் எடப்பாடி பழனிச்சாமி பாஜகவோடு கூட்டணி அமைத்தார். ஆனால் தற்பொழுது அதே எடப்பாடி பழனிசாமியையே கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக, அதாவது பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் நியமிக்கப்படுவார் என்ற செய்திகள் வெளியாகிய வண்ணம் உள்ளது. இதற்காகத்தான் மத்திய உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. அதிமுகவின் உட்கட்சி ஜனநாயகம் இல்லை, சர்வாதிகாரி போன்று எடப்பாடி தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகிறார். அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கு பதிலாக அதிமுகவை அழிக்க நினைக்கின்றார் என அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் புலம்பி வருகிறார்கள். எனவேதான் அதிமுகவை ஒரு வலிமையான இயக்கமாக மாற்ற வேண்டும் என்றால் ஒருங்கிணைக்க வேண்டும். இந்த ஒருங்கிணைப்புக்கு தடையாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக செங்கோட்டையனை அந்த இடத்தில் கொண்டு வர அனைத்து தலைவர்களும் ஒப்புக்கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை இயக்கி வருவதாக கே பி முனுசாமி, வேலுமணி போன்றவர்களை பலர் குற்றம் சாட்டி வந்தாலும் கூட வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம் போன்றவர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. வெளிப்படையாக ஏதாவது கருத்து தெரிவித்தால் அது கட்சிக்கு சிக்கலை ஏற்படுத்தும், மேலும் நமது பதவிக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் என்ற காரணத்திற்காகத்தான் இவர்கள் அமைதி காத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அதிமுகவின் மூத்த தலைவரான ஜெயக்குமார், தம்பிதுரை, செல்லூர் ராஜு போன்றவர்கள் தொடர்ச்சியாக இதற்கு பதிலளிக்காமல் அமைதி காத்து வருகிறார்கள். இவை அனைத்தும் அதிமுகவை வலிமைப்படுத்த வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்கான அறிகுறியாகவே அனைவரும் கூறி வருகிறார்கள். எனவே செங்கோட்டையன் எப்படி அதிமுகவை கைப்பற்றுவார்? அவரையே கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். செங்கோட்டையன் அதிமுகவை கைப்பற்ற வேண்டும் என்றால் மிகப்பெரிய மாயாஜாலம் நிகழ வேண்டும். அதாவது செங்கோட்டையனை அனைவரும் ஆதரிக்க வேண்டும். சசிகலா ஓபிஎஸ்ஸின் சமூகத்தைச் சேர்ந்த தென் தமிழகத்தைச் சேர்ந்த பல மாவட்ட செயலாளர்களே இதுவரையிலும் சசிகலா ஓபிஎஸ்க்கு வெளிப்படையான ஆதரவுகளை தெரிவிக்காத போது செங்கோட்டையனுக்கு மட்டும் இது எப்படி சாத்தியமாகும் என பல்வேறு தரப்பினர் கேள்வி எழுப்பி வந்தாலும் கூட முக்கியமாக S P Velumani, Thangamani, C V Shanmugam, Jayakumar, Dindigul Srinivasan, Natham Viswanathan போன்ற முக்கிய தலைவர்கள் இதற்கு ஒப்புக்கொண்டாலே போதும், அதிமுகவை கைப்பற்றி விடலாம் என்று பலர் கூறி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.